விஜயா பயங்கர கோவமா கத்துறாங்க. இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் நம்ம வீட்டு மேல சுத்தமா அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே முத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. கிட்ட வந்து சொல்றாரு, அப்பா அக்கறை இல்லாமலே அப்பா இந்த பொண்ணை தேடி நான் போனேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. சரிப்பா நீ போன சரிதான், ஆனா நீ அவங்க வீட்டுக்கார பத்தி தப்பா பேசாத. ஒரு பொண்ணு எதிர்க்க அவங்க புருஷனை பத்தி தப்பா பேசினா கோபம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அப்பா அவனை பத்தி நான் தப்பா பேசல சரி, ஆனா எனக்குன்னு அண்ணன் இருக்கான்ல, அவன் தப்பு பண்ணா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. டேய் சொல்றத கேள்றா, அமைதியா இரு, எதுவும் கேட்காதன்னு சொல்றேன்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை ரோகிணி கிட்ட சொல்றாரு, இங்க பாருமா, எதனா ஒன்னா நீ எங்க கிட்ட சொல்லு, நாங்க அதை பேசி சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்து ரோகிணி உள்ள போயிட்டாங்க. என்ன நீங்களும் தப்பிச்சிட்டீங்க, உங்க பையனும் தப்பிச்சிட்டான்ல அப்படின்னு சொல்றாரு முத்து. எனக்கு வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவை கூட்டிட்டு உள்ள போறாங்க. ரோகிணி உள்ள ரூம்குள்ள போறாங்க. பின்னாடியே மனோஜ் போறாரு. போயிட்டு அவர் அப்படியே காலாண்ட உட்காந்துட்டு அழறாரு. என்னை மன்னிச்சிட்டு ரோகிணி, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எழுந்துரு மனோஜ், உட்காரு பக்கத்துல அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நான் செஞ்சது தப்பு தான், எனக்கு என்ன பண்றதே தெரியல, வேலை கிடைக்கல, அது உனக்கு தெரிஞ்சா நீ ஃபீல் பண்ணுவ, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு மனோஜ். இங்க பாரு மனோஜ், நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ வேலை இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா பொய் சொன்னது ரொம்ப பெரிய தப்பு, எனக்கு உன் மேல இருந்த நம்பிக்கையே போயிடும் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இல்லை எனக்கு நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் இது எல்லாத்துக்குமே காரணமே எங்க அம்மா தான் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அப்போ அப்படியே விஜயா நின்றுட்டு கேட்குறாங்க, ஐயோ இவன் என்ன என்ன போட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பேசுறாங்க ரோகிணி கிட்ட. இங்க பாருமா ரோகிணி, என்ன நீ தப்பா நினைச்சுக்காத, அவனுக்கு வேலை கிடைக்கலன்னு ஏதாவது திட்ட போறேன்னு தான் நான் சொல்ல வேணாம்னு சொன்னேன், ஆனா அவன் எல்லாத்தையும் என் மேல சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. எனக்கு யாருமே இல்லை ஆண்டி, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், எனக்கு யார் இருக்கா அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, உங்க அப்பா இருக்காரு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அதுக்காக இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இவர் பண்ணது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, முத்து எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினார் பார்த்தீங்கல்ல நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஆமாம்மா, அது மட்டும் இல்லை, நான் கார்ல தேட போகும்போது ரொம்ப அவமானப்படுத்தினாமா, ரொம்ப கிண்டல் பண்ணான், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருந்தது தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அதுக்கு விஜயா சொல்றாங்க, அவன் அப்படிதான் பண்ணுவான், அவன் நல்லவன் தான், ஆனா இந்த மீனா தான் நல்லா தூண்டி விடுறான், அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் சொல்றாரு, இங்க பாரு ரோகிணி, நான் நாளைக்கே ஒரு வேலையை கண்டிப்பா தேடிக்கிறேன், நான் உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன், நான் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து உன் கையில கொடுக்குறேன், கண்டிப்பா இனிமே பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாங்க. அப்படியே போயிட்டு ரோகிணி உள்ள உட்காடுறாங்க. மனோஜ் காலையில கிளம்புறாரு. நான் வந்துட்டு இன்னைக்கு கண்டிப்பா இன்டர்வியூ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேக்லாம் எடுத்து மாட்டிக்கிறாரு. அப்போ ரோகிணி சொல்றாங்க, இங்க பாருங்க அந்த ஷர்ட் வந்து நல்லா இல்லை, இதுக்கு ஏற்ற மேட்ச் ஷர்ட் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அதை போட்டுக்கிறாரு. ஆ நல்லா இருக்கு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா நான் வந்துட்டு இன்னைக்கு வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ரோகிணி சொல்றாங்க, என்ன இங்க தேவையில்லாம கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அதுக்கு ரோகிணி சொல்றாங்க, கேள்வி கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், புரியுதா? வேலைன்றது ஒருத்தருக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரியும்ல, இப்போ புரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. கண்டிப்பா எனக்கு புரிஞ்சிருச்சு ரோகிணி, சரி நான் கிளம்புறேன் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வந்த உடனே அத்தையை பார்க்குறாங்க. அத்தை இவர் இன்னைக்கு வேலைக்கு போறாரு இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓ அப்படியா, சரிடா போ, பார்த்து போ, உனக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச மாதிரி தாம்மா கிடைக்கும், நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அப்போ கரெக்டாக முத்து வராரு. முத்துவை பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ரோகிணி, மனோஜ், விஜயா எல்லாருமே பார்க்குறாங்க. டேய் எங்கடா போகிற, வேலைக்கா, உனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, போகும்போது நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, தயவு செய்து நீங்கள் எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமாக திட்டுறாங்க.